வணக்கம். எல்லாருமே பார்த்துருப்போம் செய்தியில், பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பையன் வந்துட்டு கொஞ்சம் உடல் பருமனாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த பையன் உயிரிழந்துட்டதா. இதில் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன ஒரு அக்கறைன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிறுவாச்சூர் மதுரகாளியை வச்சு அந்த பையனுடைய அண்ணன் வந்து அந்த சுவாமி கும்பிட்றாங்க. ரெட்டை பிறவி அந்த பையன் வந்து அந்த சுவாமி வந்து கும்பிட்றாங்க. அதனால் எனக்கு அந்த பையன் வந்து ரொம்ப பழக்கம். அந்த பழக்கங்கிறதுனால அந்த பையனுடைய ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அந்த பையனோட பயணிச்சிருக்கேன். அந்த ஒரு விஷயத்துக்காக நான் முன்னெடுக்கிறேன். அந்த பையனுமே நல்ல பருமனாக தான் இருப்பாப்புல. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்குள்ள அந்த பையனுக்கு கல்யாணம் காட்சி ஆகணும், கல்யாணம் ஆகலை, நல்ல விதமாக அந்த பையனுக்கு ஒரு பொண்ணு ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக மட்டும்தான் அந்த பையன் வந்து அந்த மாதிரி உடலை வந்து பருமனை குறைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அது 2-3 இடத்துல பார்த்துருக்காங்க, வைத்தியம் டாக்டரில் பார்த்துருக்காங்க. அந்த மருந்து மாத்திரைகள் எடுப்பதற்கோ அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கோ அந்த பையனுக்கு வந்து உடல் ரீதியாக ஒத்துழைப்பு இல்லைன்னு சொல்லி அதை தள்ளி போட்டதாக சொல்கிறாங்க. அது என்னங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் வெளிப்படையாக சொல்கிறேம்மா, இறைவன் நமக்கு எந்த உடலை கொடுத்துருக்கானோ அந்த உடலோட நம்ம வாழ பழகிக்கணும். நம்மளால் இயற்கையாக முடிந்து நம்மளால் உடல் என்ன செய்ய முடிஞ்சு நம்ம உடம்பை குறைக்கணுமோ அதன்படி தான் நம்ம குறைக்கணுமே தவிர்த்து இந்த மாதிரி அறுவை சிகிச்சை மூலியமாக நம்மளுடைய உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது எல்லாருக்கும் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்காதுமா. இறந்த அந்த பையனுடைய ஆத்மா பரிபூர்ணமாக சாந்தி அடையணும்னு நான் எந்த அளவுக்கு வேண்டிக்கிறேனோ அதே அளவுக்கு என்னுடைய பக்தர்களாக இருக்கட்டும் இல்லை மற்றவர்களாக இருக்கட்டும் யாருமே இந்த மாதிரி தவறுகளை இனிமேல் செய்யாதீங்க. ஏன்னா கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு அந்த உடலாக இருக்கட்டும், நம்மளுடைய உணர்வாக இருக்கட்டும், முக அமைப்பாக இருக்கட்டும், இல்லை உருவத்தோட அமைப்பாக இருக்கட்டும், இறைவன் நமக்கு கொடுத்துருக்கார். கடவுள் வந்து நம்ம வாழ்கிறதுக்காக நமக்கு கொடுத்துருக்கார். இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி கொடுத்தாரோ அதன்படி வாழ்கிறது தான் அழகு. அதனால் இந்த அழகுங்கிறது உள்ளே இருக்கக்கூடிய மனம்தான் அழகாக இருக்கணுமே தவிர்த்து இந்த உடல் அழகாக இருக்கணும்னு இல்லை. நம்மளுடைய உடலை யார் வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் நையாண்டி பண்ணிட்டு போகட்டும். அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறதாக இருந்தால் கஷ்டப்படுத்திட்டு தாராளமாக போகட்டும். நம்மளை கஷ்டப்படுத்தி தான் நம்மளை எதிர்க்க உள்ளவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா அப்போ நம்ம என்னதான் அவங்கக்கிட்ட வந்து நம்ம போய் என்னதான் பேசினாலும் நம்மளை கஷ்டப்படுத்த தான் அவங்க செய்ய போகிறாங்க. அதனால் உடல் பருமனாக இருக்குது, இல்லை தொப்பை இருக்குது, இல்லை உடலில் வந்து ரொம்ப நீ குண்டாக இருக்கிற அப்படின்னு யார் உங்களை என்ன வேணாலும் சொல்லட்டுமா. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எதை பற்றியும் காதலை வாங்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் தான் அழகு. உங்களை தவிர்த்து உங்களுக்கு வேற யாருமே அழகாக முடியாது. இந்த உலகத்தில் கடவுள் படைப்பிலேயே நமக்கு நம்மளை தவிர்த்து வேற யாருமே அழகு இல்லைங்கிற மனப்பக்குவம் ஒவ்வொரு மனிதனுக்கும், அது ஆணாக இருக்கட்டும் இல்லை பொண்ணாக இருக்கட்டும் இல்லை யாராக வேணாலும் இருக்கட்டும், நம்மளுடைய உடலை வந்து நம்ம ரொம்ப நேசிக்க ஆரம்பிக்கணும். நம்ம நேசிக்க ஆரம்பித்தோம்னா இந்த உடலுக்காக நம்மளுடைய இந்த உடல் அமைப்பை நம்ம கொண்டுட்டு வந்துடலாம். என்ன ஒரு மாதத்தில் இந்த நீங்கள் வைத்தியம் மருந்து மாத்திரையில் சரிப்படுத்தக்கூடியது ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த உடல் அமைப்பை கொண்டு வந்துடலாம் அப்படின்னா நீங்கள் அந்த உங்களுடைய கடுமையான உழைப்பாலையும் கடுமையான திறமையாலையும் நீங்கள் செய்யக்கூடிய சாப்பாடு உணவு கட்டுப்பாடாலையும் நிச்சயமாக அதை ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷத்துக்குள்ளே உங்கள் எல்லாராலையுமே கொண்டுட்டு வந்துட முடியும்.
எல்லாருக்குமே இதை சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா எனக்கு அந்த பையன் வந்துட்டு எனக்கு அந்த வீடியோலாம் போட்டிருந்தப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பையன் வந்து நல்ல ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் உடையவர், சிறுவாச்சூர் மதுரகாளி உபாசகன். திருவாச்சூர் மதுரகாளியை பற்றி நிறைய வீடியோக்களும் அந்த சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மனுடைய புகழை தேடி நிறைய நிறைய விஷயங்கள்லாம் அந்த பையன் சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. அப்படி இறை வழிபாட்டில் உள்ளவங்க குடும்பத்துக்குள்ளேயே இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் பொழுது மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. கடவுள் இந்த சமயத்தில் நம்மளுக்காக பார்க்கும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்படுது. ஆனாலும் இறைவன் மீது எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கை என்னென்னா, எங்களுக்கு இந்த அளவுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்த போதெல்லாம் எங்களை எல்லாம் மாதிரி ஆன்மீகத்தில் உள்ளவங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்படும் போதெல்லாம் இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு உதவியாகத்தான் இருந்திருக்கார். ஒரு சில நேரங்களில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எங்களை எல்லாம் ரொம்ப மனத்தளர்வடைய வைக்குது. ஆனால் இறைவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்கும். இது மனிதர் செய்த தவறு. இறைவன் வந்துட்டு நீ போய் உன் உடலில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நீ இதை இழைச்சி போ அப்படின்னு யாருமே சொல்லலை. மனிதனுடைய எண்ணங்கள் தான் இது. கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு அந்த பையன் குடும்பத்துக்கு ஒரு இழப்பு. அது ஈடுகட்ட முடியாது, யாராலையுமே ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு. ஆனால் நம்ம எல்லாருக்குமே வந்து அது ஒரு பாடம். அந்த பையன் உயிர் நீத்தாலும் நமக்கெல்லாம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காப்புல. என்னை பார்த்து நீங்கள் இனிமேல் திருந்துங்க அப்படின்னு அவர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். என்னுடைய பக்தர்கள் யாரும் இந்த மாதிரியான தவறான விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு கடவுள் என்ன அமைப்பை கொடுத்துருக்காரோ அதுதான் உங்களுக்கு அழகு. வாழ்க வளமுடன்.